மனைவி, இந்த மெரினா பீச்னு சொன்ன உனக்கு என்ன ஞாபகம் வருது?
ம். மெரினா பீச்சோட சில்லுன்னு காத்து, சூடா சுண்டல், சூடா கார்னு, பஜ்ஜி, மீன் வறுவல், இதெல்லாம் தான். உனக்கு?
எனக்கு இதெல்லாம் தான் ஞாபகம் வரும். ஆனா இது இல்லாம இந்த கிளி ஜோசியம் சொல்ற அண்ணா, இந்த பாசிமணி விற்கிற அக்கா, அது இல்லாம இந்த மெரினாவையே வாழ்வாதாரமா வச்சிருக்கிற பல பேர், இவங்கெல்லாம் அந்த வெயில் மழையில எங்க தங்குவாங்க? நமக்கு இருக்கிற ஆயிரத்தெட்டு வேலையில இதை பத்தி யோசிக்கிறதே இல்லைல்ல நம்மளாம்.
ஆனா நம்ம சென்னை மாநகராட்சி அப்படி இல்லை. இதுக்காகவே ஒரு சரியான தீர்வும் கொண்டு வந்திருக்காங்க. அதை செயல்படுத்தியும் காமிச்சிருக்காங்க.
தீர்வா? என்ன தீர்வு?
வீடற்றவர்களுக்காக இரவு நேர காப்பகம் திட்டம்.
இரவு நேர காப்பகமா? அங்க அப்படி என்ன வசதி இருக்கு? முதல்ல சேஃபா இருக்குமா?
ஒரே நேரத்துல நூறு பேருக்கு மேல தங்குற அளவுக்கு பெரிய இடம். அதை கவனிச்சுக்கிறதுக்கு ஒருத்தவங்க, காவல் பணிக்கு ஒருத்தவங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் CCTV செக்யூரிட்டி, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனி கழிப்பறைகள், உடைமாற்றும் அறை, தாய்மார்களுக்கு பாலூட்டும் அறை அண்ட் லாக்கர் ஃபெசிலிட்டின்னு வேற லெவல்ல ரெடி பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, அம்மா உணவகத்துல இருந்து இவங்களுக்கு உணவும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபேன், ஆரோ வாட்டர்னு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே அங்குள்ள குழந்தைங்களோட கல்வி தடைப்படக்கூடாதுன்னு ஈவினிங்ல டியூஷன் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. அது போக விமனுக்கு சானிட்டரி நாப்கின் வெண்டிங் மிஷின் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழக அரசு துணை முதலமைச்சர் பெட்ஷீட், பாய், தலையணைன்னு மொத்தம் பதினஞ்சு பொருட்கள் இருக்கிற மாதிரி ஒரு கிட்டும் இவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த காப்பகத்தை டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்மளோட துணை முதலமைச்சர் திறந்தும் வச்சுட்டாங்க.
அப்ப இது ஒரு காப்பகம் மட்டும் இல்ல, பாதுகாப்பின்மையை விளக்குற ஒரு அன்பு ஒளிக்கூடமா இருக்குன்னு சொல்றேன்.
கரெக்ட்.